ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
எல்லாருக்கும் நமஸ்காரம். பெரியவா காலத்தில் வாழ்ந்த மகான் அந்த வரிசையில தங்கக்கை சேஷாத்ரி சுவாமிகளோட வாழ்க்கை வரலாறும் அவர் பக்தர்களுக்கு பண்ணின அனுகிரக லீலைகளும் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இதோட முந்தைய பதிவில் தனக்கு வேலையே போயிடும், ப்ரமோஷனே வராதுன்னு நினச்சிட்டு இருந்த ஒருத்தருக்கு சேஷாத்ரி சுவாமிகள் சம்பள உயர்வோட பதவி உயர்வு கொடுத்தார். அவர் யாரு என்னன்னு தெரிஞ்சுப்போம் அப்படின்றதோட முடிச்சிருந்தோம். அதோட தொடர்ச்சியை இப்போ பார்க்கலாம். சப் இன்ஸ்பெக்டர் சிவபிரகாச முதலியாருக்கு மாதம் எழுபது ரூபாய் சம்பளம். ஒரு நாள் அவர் போலீஸ் உடையோட அவரோட தலைமை அதிகாரி வீட்டுக்கு போனார். அப்போ போகிற வழியில் சேஷாத்ரி சுவாமிகள் அந்த சப் இன்ஸ்பெக்டரை நிறுத்தி, உனக்கு பத்து ரூபா தரேன், வாங்கிக்கிறியா அப்படின்னு கேட்டார். அதுக்கு சிவபிரகாச முதலியார் பதில் சொல்கிறார், நீங்கள் வேற சுவாமி, மேலதிகாரிக்கு என்னை கண்டாலே பிடிக்கல, என் மேலே அவ்வளோ வெறுப்பாக காமிக்கிறார், அவர் எப்படி தான் எனக்கு ப்ரமோஷன் கொடுக்க போகிறாரோ தெரியல அப்படின்னு சொன்னார். உடனே சேஷாத்ரி சுவாமிகள், அவன் தரலனா விட, நான் தான் தரேனே அப்படின்னு சொல்லி சொன்னார். உடனே முதலியாருக்கு சந்தோஷம், கொடுங்க சுவாமி அப்படின்னு கையேந்தினார். அப்போ சேஷாத்ரி சுவாமிகள் முதலியாரோட போலீஸ் தலப்பாகைய தன் தலையில வச்சுண்டு தன் மேல இருந்த அழுக்கு வஸ்திரத்தை அவரோட கழுத்துல போட்டுட்டார். அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி போயிட்டார். அன்னைக்கு தினமே சிவபிரகாச முதலியாருக்கு பத்து ரூபாய் சம்பள உயர்வு கிடைச்சிது. இதே மாதிரி தான் டானிஷ் மிஷன் ஹைஸ்கூலில் உபாத்தியாயர் வெங்கட்ராமையருக்கும் சேஷாத்ரி சுவாமிகளோட அருளால் நிறைய நல்லது நடந்தது. ஒரு சில காரணங்களால் அந்த மேலதிகாரிகள் வெங்கட்ராமையர்கிட்ட பொறாமையும் வெறுப்பும் வச்சுண்டு அவரை வேலையிலேருந்து தூக்கிடணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணியிருந்தா. ஒரு நாள் பூதநாராயணர் கோவில்கிட்ட சேஷாத்ரி சுவாமிகள் போயின்னு இருந்தார். பள்ளிக்கூடத்துக்கு புறப்பட்ட வெங்கட்ராமையர் சுவாமியை பார்த்ததும் செருப்பை கழட்டி தலையில வச்சுண்டு சுவாமிகளை சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்ணார். சுவாமி உடனேவே அந்த செருப்பை எடுத்து ஐயரோட தலையில பட்டு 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 நாலஞ்சு அடி போட்டார். வெங்கட்ராமையர் திகச்சு போயிட்டார். என்ன பண்றார் இவர், நம்ம இவரை நமஸ்காரம் பண்றோம், இந்த மாதிரி பண்றாரே அப்படின்னு. அதுக்கப்புறம் எதுவும் பதில் சொல்லலை, கிளம்பி ஸ்கூலுக்கு போயிட்டார்.
அங்க அவருடைய டேபிள் மேல ஒரு கவர் இருந்தது. இதை பார்த்த உடனே வெங்கட்ராமையர் ஒரு முடிவுக்கு வந்துட்டார். ஆச்சு சார் தான், இன்னைக்கு நம்மளுக்கு வேலையே போச்சு அப்படின்னு நினச்சிண்டு ரொம்ப பயந்துட்டார். ஆனா உண்மையாலுமே அந்த கவர்ல என்ன இருந்தது தெரியுமோ? வெங்கட்ராமையருக்கு அதே பள்ளியில தலைமை ஆசிரியர் பதவி அளிக்கப்பட்ட உத்தரவு பத்திரம் இருந்தது. இதை பார்த்த உடனே வெங்கட்ராமையருக்கு இது என்ன கனவா நனவா அப்படின்னு திகச்சு போயிட்டார். மறுபடியும் மறுபடியும் அதை எடுத்து படிச்சு பார்க்குறார். நிஜமாவே நம்மளுக்கு ப்ரமோஷன் தான் வந்திருக்கா அப்படின்னு. அவருடைய ஆச்சரியமும் ஆனந்தமும் எல்லையே இல்லை. அப்புறம் யோசிச்சப்பதான் அவருக்கு புரிஞ்சுது, சேஷாத்ரி சுவாமிகள் தலையில அடிச்ச அந்த அடி அவருக்கு தலைமை ஆசிரியர் பதவியை கொடுத்துருக்கு அப்படின்றத அப்பதான் உணர்ந்து மானசீகமா சேஷாத்ரி சுவாமிகளை வணங்கி மகிழ்ந்தார். இந்த மாதிரி தான் சேஷாத்ரி சுவாமிகள் ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு துர்பாகியம் இருக்கு அப்படின்னா செருப்பாலே அடிச்சு அதை விரட்டிடுவார் அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணம். சுவாமிகள் ஒரு விஷயம் பண்றார் அப்படின்னா அதுக்குள்ள ஆயிரம் அர்த்தங்கள் பொதிஞ்சிருக்கும். நம்மளால அதெல்லாம் நம்மளோட அகக்கண்ணுக்கு அதெல்லாம் தெரியாது. நம்மளால புரிஞ்சுக்கிற அளவுக்கு முதல்ல நம்மளுக்கு ஞானமும் கிடையாது. ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் தன்னோட பக்தர்களுக்கு அவாவா விருப்பத்தின்படி அனுகிரகம் பண்ணுவார். சில சமயம் தானாவே அவளுடைய என்ன வேண்டுதல்களோ பிரார்த்தனைகளோ அதை பூர்த்தி பண்ணி வச்சிடுவார். பக்தர்களுக்கு அவர் அனுகிரகம் பண்ணி காப்பாத்தினதை பத்தி நிறைய உதாரணம் நூற்று கணக்கா நிறைய இருக்கு. ஒன்று ரெண்டு சொல்லி மாளாது. சேஷாத்ரி சுவாமிகள் தன்னோட பக்தர்களுக்கு தீராத வியாதியெல்லாம் நீக்கி நிறைய அருள் பண்ணியிருக்கார். வாத நோய், காசம், குன்மம், விஷச்சுரம் இந்த மாதிரி கொடிய ரோகங்கள் சுவாமியை பார்த்த உடனேவே இருந்த இடம் தெரியாம ஓடிடும். பேய் பிசாசு, பிரம்ம ராட்சசம் இதெல்லாமே கூட சுவாமியின் முன்னால் நிற்கவே பயந்து விலகி போயிடும். தேள், பாம்பு இந்த மாதிரி விஷ ஜந்துக்களால் உண்டாகிய துன்பங்கள் எல்லாமே சுவாமியின் கைப்பட்ட உடனேவே மறைஞ்சு போயிடும். சில சமயம் சேஷாத்ரி சுவாமிகள் வேடிக்கையா சில பச்சிலை மூலிகளை சொல்லி அதை கொடுத்து சாப்பிடு அப்படின்னு சொல்லுவார். அதனால அதோடைய பலன் என்ன தெரியுமோ? தீராத வியாதி எல்லாமே குணமாயிடும். அதை பார்க்குற எல்லாருமே என்ன நினச்சிப்பான்னா, சுவாமிக்கு இந்த வைத்திய முறையெல்லாம் எப்படி தெரியறது அப்படின்னு ரொம்ப அதிசயப்படுவா. ஒரு சமயம் கிருஷ்ணசுவாமி சாஸ்திரிய அவரோட மனைவிக்கு ரொம்ப விசித்திரமான விஷப்பாண்டு ரோகம் வந்துடுது. நிறைய வைத்தியர்கள் மாற்றி மாற்றி சிகிச்சை பண்ணா எந்த ட்ரீட்மெண்ட்லேயுமே அது குணமாகவே இல்லை. நாளுக்கு நாள் வியாதி ரொம்ப ஜாஸ்தியாயிடுது, அதுக்கு ரொம்ப பலமாயிடுது வியாதி. கடைசியில் ஒரு நாள் சாஸ்திரி என்ன பண்ணார், தன்னோட மனைவியை ஜட்கா வண்டியில படுக்க வச்சு நேர திருவண்ணாமலைக்கு அழைச்சிட்டு வந்தார்.
அந்த தேர் முட்டிக்கிட்ட சுவாமி வர்றதை பார்த்துட்டு அவர் கீழே இறங்கி சுவாமிகளை நமஸ்காரம் பண்ணி தன்னோட கஷ்டத்தை சொல்லி நீங்கள் தான் அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணார். உடனே சேஷாத்ரி சுவாமிகள் அந்த வண்டியில் ஏறி அந்த அம்மாவுடைய கால்லையும் வயிற்றுலையும் காலை ஊன்றி நன்னா அழுத்தி தாண்டி முன்புறம் போய் கடிவாளத்தை பிடிச்சு வண்டியை தானே ஓட்டிட்டு போனார். அதுக்கப்புறம் சாது சத்திரத்துக்கிட்ட வண்டியை நிறுத்தி வண்டியிலேருந்து கீழே குதிச்சிட்டார் சேஷாத்ரி சுவாமிகள். ரெண்டு பிடி மண்ணை அள்ளினார். வண்டிக்குள்ள வீசி இறைச்சார். ஒரு பிடி மண்ணை எடுத்து அந்த அம்மா வாயில போட்டு திணிச்சு அதை மென்னு விழுங்கும்படி சொன்னார். மடியில மூணு கை மண்ணை அள்ளி போட்டு இதை மூணு நாள் பூசிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அங்கேருந்து கிளம்பி போயிட்டார். இதோட அதிசயம் என்ன அப்படின்றத கேட்டால் பிரமிச்சு போயிடுவோம். நாலாவது நாள் சாஸ்திரியோட மனைவி பூர்ண ஆரோக்கியத்தோட குணமாயிட்டா. ரொம்ப பயங்கரமாக இருந்த அந்த விஷ பாண்டுரோகம் சுவாமியோட அனுகிரகத்தினால நிவர்த்தி ஆயிடுத்துன்றதை தெரிஞ்சுண்டு அத்தனை பேரும் ஆச்சரியப்பட்டா. இதே மாதிரி தான் வாந்தி, ஜுரம், எந்த வியாதியாக இருந்தாலும் சரி, விசித்திரமான அணுகுமுறையினால அனுகிரகத்தினால அந்த வியாதிகளை குணமடையக்கூடிய ஒரு அனுகிரகம் சேஷாத்ரி சுவாமிகள் பக்தர்களுக்கு நிறைய பண்ணியிருக்கார். இந்த மாதிரி நிறைய பேருக்கு நிறைய வியாதிகள் குணமாயிருக்கு. அவரோட அனுகிரக லீலைகள் வந்து சொல்லிண்டே இந்த ஜென்மம் முழுக்க பேசிகிட்டே போகலாம். இதோடைய அடுத்த பதிவில் வேற யாருக்கெல்லாம் சுவாமிகள் எவ்வளோ அனுகிரகம் பண்ணியிருக்கா அப்படின்றத தொடர்ந்து தெரிஞ்சுப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் நம்பாத்து பெரியவா சேனலுடன். அனுபவம் பயணம் தொடரும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.